ஹலோ நண்பர்களே, நீங்க சந்தோஷமா கார் ஓட்டிட்டு போறீங்க. திடீர்னு டேஷ்போர்ட்ல அந்த சிவப்பு விளக்கு, டெம்பரேச்சர் கேஜ் எரிய ஆரம்பிக்கும் பாருங்க. நம்ம எல்லாருக்கும் அந்த பதட்டம் வந்திருக்கும். காரை ஓரங்கட்டி நிறுத்துவோம். அந்த புகை வெளியேறும்போது ஐயோ இன்ஜின் போச்சோன்னு ஒரு பயம் வரும். உண்மையில உங்க இன்ஜின் ஏன் சூடாகுது? இது ஒரு விபத்து இல்ல, இது ஒரு அறிவியல். கார் ஓடும்போது இன்ஜினுக்குள்ள வெடிப்பு, கம்பஷன் நடக்கும். அப்போது அதிக வெப்பம் உருவாகும். இந்த வெப்பத்தை கட்டுப்படுத்த தான் உங்க கார்ல ஒரு கூலிங் சிஸ்டம் இருக்கு. அந்த சிஸ்டம் சரியா வேலை செய்யலனா உங்க இன்ஜின் ஓவர் ஹீட் ஆகிடும். இத சும்மா விட்டா பெரிய செலவு, ஏன் இன்ஜினையே மாத்த வேண்டிய நிலை வரலாம். அதனால உங்க இன்ஜினை காப்பாத்த அந்த கூலிங் சிஸ்டம் ரகசியம் என்னன்னு பாப்போம். உங்க காரோட கூலிங் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போம். இது ஒரு மூணு ஹீரோக்களை சுத்தி நடக்கிற கதை. ஒன்னு, கூலண்ட். இது ஒரு சிறப்பு திரவம். இது இன்ஜினை சுத்தி ஓடி வெப்பத்தை உறிஞ்சும். ரெண்டு, வாட்டர் பம்ப். இது அந்த கூலண்ட்டை இன்ஜின்ல சுத்தி வர வைக்கும். இதுதான் மைய கருவி. மூணு, ரேடியேட்டர். இதுதான் ஃபைனல் வெப்பத்தை வெளியேற்றும் இடம். இன்ஜின் ஹீட் ஆகி ரேடியேட்டருக்கு வரும். ரேடியேட்டரில் உள்ள ஃபேன் காத்தடிச்சு அந்த வெப்பத்தை தணிக்கும். கூலண்ட் குளிர்ச்சியாகி மறுபடியும் இன்ஜினுக்கு போகும். இதுதான் சுழற்சி. இன்ஜின் ஏன் சூடாகிறது? காரணம் என்ன? கூலண்ட் கம்மியா இருக்கு. இதுதான் முதல் காரணம். கூலண்ட் லீக் ஆகி இருக்கலாம் அல்லது கம்மியா இருக்கலாம். கூலண்ட் இல்லனா வெப்பத்தை உறிஞ்ச ஆள் இல்ல. வாட்டர் பம்ப் வேலை செய்யல. பம்ப் உடைஞ்சிட்டா கூலண்ட் இன்ஜின்ல சுத்தாது, ஒரே இடத்துல நின்னு சூடாகும். ரேடியேட்டர் அடைப்பு. ரேடியேட்டர்ல அடைப்பு இருந்தாலோ ஃபேன் ஒர்க் ஆகலனாலோ வெப்பம் வெளியேற வழி இல்லை. சரி, உங்க கார் ஹீட் ஆகாம இருக்க என்ன செய்யணும்? ரெண்டு முக்கியமான விஷயம்தான். ஒன்னு, கூலண்ட் லெவல். எப்பவும் உங்க கூலண்ட் லெவலை செக் பண்ணுங்க. கூலண்ட் குறையுதான்னு பார்த்தா உடனே டாப் அப் பண்ணுங்க. வெறும் தண்ணீர் ஊத்தாதீங்க, சரியான கூலண்ட்டை பயன்படுத்துங்க. ரெண்டு, தரம். கூலண்ட் ஓவர் காலியா இருந்தாலும் அதோட குளிரூட்டும் சக்தி குறைஞ்சிடும். அதனால ஒரு ரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை கூலண்ட்டை மாத்துங்க. உங்களுக்கு ஒரு ப்ரோ டிப். டேஷ்போர்டில் டெம்பரேச்சர் கேஜ் பாருங்க. அந்த முள் சென்டர்ல இருந்தா கார் சரியான வெப்பநிலையில இருக்குன்னு அர்த்தம். அது சென்டரை தாண்டி மேல போனா உடனே காரை நிறுத்தி இன்ஜினை ஆஃப் பண்ணுங்க. சூடான ரேடியேட்டர் மூடிய திறக்கவே கூடாது, அது பெரிய ஆபத்து. இந்த மாதிரி சின்ன பராமரிப்புகளை நீங்க ஃபாலோ பண்ணினா உங்க கார் இன்ஜின் எப்பவும் குளிர்ச்சியா இருக்கும். பெரிய செலவும் ரோட்ல நிற்கிற அவமானமும் வராது. இனிய பயணங்கள் அமைய வாழ்த்துக்கள். அடுத்த மேட்டரோட உங்களை சந்திக்கிறேன்.